ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். என்னை ஈன்றெடுத்த அன்பு அன்னைக்கும் இந்த உலகத்தில் இருக்கும் அனைத்து அன்னையருக்கும் எனது சனலை பார்த்து கொண்டிருக்கிற அன்னையருக்கும் அனைத்து அன் அன்பான உள்ளங்களுக்கும் எனது அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாங்கள் பூசணிக்காயில் இறால் போட்டு பால் கறி செய்து காட்டியிருக்கிறேன். அதற்கு முதல் எங்களோட சேனலுக்கு புதுசாக வந்திருந்தா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்பத்தான் நாங்கள் போடுற வீடியோக்களை ஒன்றும் நோட்டிஃபிகேஷனில் உங்களோட வந்து சேரும். அத்தோட எங்களுக்கும் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பூசணிக்காயை போடுறேன், கழுவி வெட்டி எடுத்து வச்சுக்கிறேன். அந்த பூசணிக்காயை போடுறேன். அதுக்குள்ள அடுத்ததாக இப்போ நாங்கள் பாருங்கள், சின்ன இறால் எடுத்து கழுவி வெட்டி கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன். நல்ல சின்ன குட்டி இறால் பாருங்க, குட்டி குட்டி இறால், அதையும் போடுறேன். பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பமிலை. இது நல்ல சர்க்கரை பூசணிக்காய், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதில் இன்றைக்கி நாங்கள் கருவாடு, அது வந்து இறால் கருவாடு, சின்ன இறால் கருவாடு தான் போட்டு கறி வைக்க போகிறேன். உப்பு போடுறேன். இதை நாங்கள் தண்ணி விட்டு அவிய விட போகிறோம். நல்லா மூடி அவிய விடுவோம். அவிய விட்டு காட்டுறேன். நல்லா மூடி அவிய விடுறேன். அவிய விட்டுட்டு காட்டுறேன். எல்லாம் போட்டுட்டேன். இப்போ மூடி அவிய விட போகிறேன். நல்லா அவிய விட்டு காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட பூசணிக்காயும் இறாலும் நல்லா அவிஞ்சிட்டுது. இப்போ நாங்கள் இதுக்கு பால் விட போகிறோம். தேங்காய் பால்.
நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் விட்ட பாலெல்லாம் இறங்கி நல்லா பூசணிக்காயும் நல்லா அவிஞ்சு நல்ல ஒரு நல்ல வாசம் கொண்டு வருது. நாங்கள் இப்போ நிப்பாட்ட போகிறோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு பூசணிக்காயும் இறாலும் போட்டு கறி ரெடி ஆயிட்டுது. பாருங்க இப்படி எப்படி இருக்குண்டு நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். பாருங்க, இறாலும் பூசணிக்காயும் நல்ல வாசமாக இருக்குது. இப்போ எப்படி இருக்குண்டு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். பூசணிக்காய் நல்லா சூப்பர் பூசணிக்காய். இந்த இறால் க கருவாட்டுக்கும் பூசணிக்காய்க்கும் நல்லா சூப்பராக இருக்குது. பூசணிக்காய் சூப்பராக இருக்குது. பூசணிக்காயின் வாசமும் உண்மையில் அந்த அதோடு சேர்ந்து இந்த கண இறாலின் வாசத்தை பா வாசத்துக்கும் சாப்பிடணும் மாதிரி இருக்குது. நீங்களும் செய்து பாருங்கள். மறக்காமல் எனக்கு கொமெண்ட்ஸில் போடுங்க எப்படி இருந்தேண்டு. அத்தோடு என் சேனலை பார்த்து எனக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அன்பு உள்ளங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.